அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இருந்திருக்கிறார் வழக்கறிஞர் Riaz Ahamed அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஜூலை 1 இன்றைய தினத்திலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா புதிய குற்றவியல் சட்டங்கள் ஒரு 3 சட்டங்கள் வந்து அறிமுகமாயிருக்கு. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
ஆமாம், கண்டிப்பாக சொல்கிறேன். அதாவது பழைய சட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா CrPC, IPC, Indian evidence acts அப்படின்னு மூணு இருந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆங்கிலேயர் காலத்தில், அதாவது பிரிட்டிஷ் காலத்தில் இந்த மூணு சட்டங்களும் இருந்து வந்துட்டு இருந்தது. இப்போ இருக்க மத்திய அரசு புது சட்டங்கள் இந்த மூணு சட்டங்களும் ரீப்ளேஸ் பண்ணுறதுக்காக கொண்டு வந்திருக்காங்க. அது BNS, BNSS, BSA அப்படின்ற ஷார்ட் ஃபார்ம் சொல்கிறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா சட்டம் வரையறுத்து பிரசிடென்ட் சைன் பண்ணி இன்னையிலேருந்து அந்த சட்டம் நடைமுறைக்கு வந்தது. அந்த மூணு சட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பாரதிய நியாய சங்கிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா சங்கிதா, பாரதிய சக்ஷயா அதிநியம். அதாவது இந்த மூணு சட்டங்களும் அந்த பழைய மூணு சட்டங்களை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்காக கொண்டு வரப்பட்டது. இந்த பாரதிய நியாய சங்கிதா பார்த்தீங்கன்னாக்கா ஐபிசிக்கு பதிலாக இந்த சட்டம் வந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா CrPC criminal procedure கோடுக்கு பதிலாக பாரதிய நாகரிக் சுரக்ஷா சங்கிதா. அதே மாதிரி இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட், இந்திய சாட்சிய சட்டத்துக்கு பதிலாக பாரதிய சாட்சிய அதிநியம் அப்படின்ற மூணு சட்டம் இன்னையிலேருந்து நடைமுறைக்கு வந்திருக்கு இந்தியா முழுக்க.
சார், இந்த சட்டங்கள்ல ஏதாவது குறிப்பிடும்படியா ஏதாவது ஒரு சிறப்பம்சம் ஏதாவது இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. இப்போது இந்த மூணு சட்டங்கள்லையும் நடைமுறை இந்த வந்ததுலேருந்து சில முக்கியமான தகவலை மட்டும் நேயர்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு மக்கள் ஒரு இடத்துல இருக்காங்க, அவங்க வந்து அந்த குறிப்பிட்ட காவல் நிலையத்தை தான் புகார் கொடுக்க முடியும். அதுக்கு பேர் ஜூரிஸ்டிக்ஷன் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இப்போ அது தேவையில்லை, யார் வேணால் எங்கே வேணால் புகார் கொடுக்கலாம். அந்த புகார் வந்து பதிவு செய்யப்படும். அந்த புகார் பதிவு செய்ததுக்கு பேர் ஜீரோ FIR அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஜீரோ எஃப்ஐஆர்னா என்னன்னா, ஜூரிஸ்டிக்ஷன் இல்லாத ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் புகாரை பதிவு செய்தால் அது ஜீரோ FIR அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் பார்த்தீங்கன்னாக்கா சம்மன் அனுப்புனா முன்னாடி மேனுவல் சம்மன் அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ எலக்ட்ரானிக் மோட் ஆஃப் சம்மன் அனுப்பலாம். அதாவது ஒரு எஸ்எம்எஸ்லேயும் அனுப்பலாம், மெயிலையும் அனுப்பலாம், வேறு எலக்ட்ரானிக்ஸ் மோட்ஸ் எதாக இருந்தாலும் ஒரு சம்மன் அழைச்சி விசாரணைக்கு காவல் நிலையத்தில் கூப்பிடலாம். அதே மாதிரி ஒரு கிரிமினல் வழக்கு இருந்ததுன்னா, பொதுவாக ஒரு கிரிமினல் வழக்கு நடந்து முடிஞ்சு, அதாவது ட்ரையல் ஆகி அந்த ஃபுல்லாக இன்வெஸ்டிகேஷன் கோர்ஸ் கம்ப்ளீட் ஆகி ட்ரையல் ஆகி 45 நாளுக்குள்ளே அந்த நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டது. அதாவது விசாரணை முடிஞ்சு 45 நாளுக்குள்ளே ஒரு தீர்ப்பு வழங்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி மகளிர்களுக்கும் பாலியல் தொந்தரவு கொடுக்குற நபர்கள், அதே மாதிரி குழந்தைகளுக்கு பாலியல் தொந்தரவு கொடுக்குற நபர்களுக்கு டெத் சென்டென்ஸ் அப்படின்ற சொல்கிற மரண தண்டனையும் லைஃப் இம்ப்ரெசன்மெண்ட் அப்படின்ற சொல்கிற தண்டனையும் கொண்டு வந்திருக்காங்க. அது இன்னையிலேருந்து நடைமுறைக்கு வருது. அதே மாதிரி குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் ரெண்டு தடவை, அதாவது ரெண்டு தடவை ஒரு கேஸை அதாவது அட்ஜார்ன் பண்ணலாம், தள்ளி வைக்கலாம் அப்படின்றது இந்த சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஒரு பாலியல் வழக்கில் பார்த்தீங்கன்னாக்கா விசாரணைக்கு உட்படுத்தும் போது அவங்க உறவினர் யாராக இருக்கலாம். அதே மாதிரி உறவினர் இருக்கும்போது அவங்க யார் கேரில் இருக்காங்க அவங்களுக்கு கூட இருந்து அந்த பெண் அதிகாரி, பக்கத்தில் இருக்க பெண் அதிகாரி அந்த எஃப்ஐஆரை பதிவு செய்யணும்.
வழக்கமாக இருக்கிற ப்ரொசீஜர்ஸை தாண்டி சாமானிய மக்கள் இந்தந்த விஷயங்கள்ல மாற்றிக்கணும் அப்படின்னு ஏதாவது இருக்குங்களா?
இல்லை, சாமானிய மக்கள் ஒரு பக்கத்தில் சண்டை நடக்கும்போதும் சரி, அவங்களுக்கு எதிரான ஒரு குற்றம் நடக்கும்போதும் சரி, நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்கு விரைந்து போகணும் அப்படின்ற ஒரு விஷயம் இங்கே இருக்குது.
ம். ம்.
ஒரு புகார் நம்ம பதிவு சொல்லும் போது ஏன் நீங்கள் நேற்றே வரல, ஏன் வந்து உடனே வரலன்ற கேள்வியெல்லாம் இருக்குது.
ம்.
இப்போ அப்படி தேவையில்லை. ஏன்னா இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா டிஜிட்டல் இந்தியா முறையில் வந்ததுக்கப்புறம் வீட்டில் இருந்தே நீங்கள் ஃபோன்லேயோ இல்லை லேப்டாப்லேயோ உங்கள் புகாரை நீங்கள் பதிவு செய்யலாம். ஸோ இந்த ஒரு எளிய முறையை சிட்டிசன் எல்லாத்துக்குமே வந்து இது பயனுள்ளதாக இருக்கும்.